6 மணி ஆச்சுன்னா சொல்லுவா, டே விளக்கு வச்சாச்சு, கொல்லை பக்கம் கதவை சாத்து, வாச பக்கம் கதவை துற, மகாலட்சுமி வர்ற நேரம் யாரும் அழுகக்கூடாது, வீட்டில் அமங்கலமாக பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எந்த வீட்டில் எடுத்தாலும் 6 மணிக்கு கதவை அடித்து லைட்டை ஆஃப் பண்ணி அழுக ஆரம்பித்தாள்கன்னா 11:30 வரைக்கும் அழுகிறாள்க. இனியாக்கு என்ன ஆகுமோ, இலக்கியாக்கு என்ன ஆகுமோ? உண்மையா இல்லையா? அவள்களாவது எபிசோடுக்கு 2 லட்சம் வாங்கிட்டு அழுகிறாள்க. நம்ம மாதம் மாதம் 200 ரூபா கேபிளுக்கு கட்டிட்டு அழுகிறோம். உண்மையா இல்லையா? நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள். எங்கள் பாட்டி சொல்லுவா, 6 மணி ஆச்சு, உங்கள் அப்பன் வரான், பெல்ட்டை எடுத்து விரிச்சிருவான், நீ கை காலை கழுவி திருநீர் பூசி படின்னு சொல்ல மாட்டா, படிக்கிற மாதிரி நடிம்பா. நான் உங்கள்கிட்ட காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், உங்கள் பிள்ளைங்க நாங்கள்லாம் மண்ணில் விளையாண்டா எங்கள் பாட்டி சொல்லுவா, சிரங்கு வந்துடும் உள்ள வாம்பா. தயவு செய்து உங்கள் பிள்ளைங்களோ உங்கள் பேர பிள்ளைங்களோ மண்ணில் விளையாண்டா விளையாட சொல்லுங்கள். ஏன்னா 10வது வரைக்கும் பிள்ளைங்க செல்லில் விளையாண்டா பிள்ளையே மண்ணாக போயிடுவானோன்னு நான் பயப்படுறேன்.